கோச்சக்கறி கிடச்சிருக்குன்னு சொல்லி ஃபோன் வந்தது. ஃபோன் வந்தோடனே கிளம்பியாச்சு. எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்றக்காக கிளம்பிட்டோம். போகிறவங்க வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி கடையில் போய் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இது நாங்கள் வாங்குவோம், நாங்களே வந்து சாப்பிட்டு வந்துடுவோம். அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறங்கிற பேரில் நாங்கள் வாங்கி நாங்களே வந்து சாப்பிட்டு போயிடுவோம். அப்படியே வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து நான் செருப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எப்படி அவள் போனால் கண்டிப்பாக வந்து எனக்கு செருப்பு வேணும் பெரியம்மா அப்படின்னு நம்ம வீட்டுக்குள்ளே கால் வைக்கிறோமோ இல்லையோ அவள் கேட்டுருவா. சொல்லிட்டு அவளுக்காக வந்து ஒரு செருப்பு வாங்கிட்டு சரி இப்படி பார்த்துட்டு நாம் இப்படி நம்ம கண் போகுமா, போகவே போகாது, சரி நமக்காக ஒரு ஸ்லிப்பர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து செருப்பு எடுக்கிறதுக்காக வந்து கலெக்ஷனை வந்து அலசி ஆராய்ஞ்சிட்டு இருந்தோம். நாமெல்லாம் வந்து செருப்பு கடைக்கு போயிட்டோம்னா பத்து செருப்பை வந்து ச எடுத்து போட்டு சொல்லாமல் நம்ம வந்து ஒரு செருப்பு வாங்கவே மாட்டோம். என் கையில் பாருங்கள் எத்தனை செருப்பு வச்சுருக்கிறேன்ட்டு. பாப்பாவுக்கு வந்து ஒரு செருப்பு செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒவ்வொன்றா வந்து போட்டுட்ருந்தேன். என் காலுக்கெல்லாம் எது போட்டாலும் அந்த செருப்பே வந்து தெரிய மாட்டேங்குது, அந்தளவுக்கு இருக்குது நம்ம கால். செருப்போட கலர் வந்து தெரியவே இல்லை, என் கால் தான் தெரியுது, என்னோடய காலோட கலர் தான் வந்து தெரியுது. சரின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து ஒரு ஸ்லிப்பர் வந்து செலக்ட் பண்ணேன். எப்படியும் ஒரு பத்து செருப்பு மேலே வந்து நான் வந்து பார்த்துருப்பேன். அதில் எனக்கு ஒரே ஒன்று தான் வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்சதோ இல்லையோ காசு கொடுக்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் சரி ஓகே நாம் ஏதாவது சொன்னோம்னா அப்புறம் ஒன்றும் வேண்டாம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு எது பிடிச்சதோ வந்து அதையே வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நான் பாட்டுக்கு இங்கே எதை எடுக்கிறதுன்னு சொல்லி கன்ஃபியூஸில் இருந்தால் இவர் அந்த அன்னைக்கு மேட்ச் பார்த்துட்ருக்கிறாரு. எப்பா சாமி எதையோ ஒன்று செலக்ட் பண்ணு அப்படின்ட்டு கிடந்தாரு. சரி ஃபைனலாக வந்து உங்களோட டெசிஷன் தான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிவிட்டு பேரமெல்லாம் பேசி முடிச்சுட்டு ரெண்டு ஸ்லிப்பரை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்போ தான் வந்து எல்லாமே செஞ்சிட்ருந்தாங்க. எங்கள் மச்சான் தான் வந்து சமையல்காரரு. அவர் வந்து எங்கள் மச்சான் சமைச்சா சூப்பராக இருக்குது, அதனால் வந்து எங்கே போனாலும் அவரை சமைக்க விட்டுறது. அவர் அப்போ தான் வந்து சரி கறி வந்து வறுக்கறக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அத்தை வந்து குழம்பு வச்சுட்டாங்க. மச்சான் வந்து வறுக்கறக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். இருங்க மச்சான் நானும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தானே வந்து ஃபோனும் கையுமா வந்து வந்தாச்சு. அவர் வந்து இவ்வளோ கறிக்கு எப்படியும் ஒரு மூணு கிலோ கறி இருக்குது. வெங்காயம் தக்காளியும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிரிச்சிருவீங்க. பரவாயில்ல அந்த மனுஷன் அதுலேயுமே வந்து சரி விடுங்க இதுலேயே போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து செஞ்சுருந்தார். அவங்களோட கை பக்குவமே தனி தான். சூப்பராக இருந்துச்சு. கோச்சக்கறி கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரேர் தான். இது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்தது. நார்மலான சிக்கன் கறியை விட இந்த கறி வந்து டேஸ்ட்டு தான், இதை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மச்சானோட சமையலும் வந்து பின்னிட்டார். ஓகே, நல்லா வந்து சாப்பிட்டு திருப்தியாக வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.